2002 குஜராத் கலவரத்தின் போது பில்கிஸ் பனோவை பாலியல் பலாத்காரம் செய்து அவரது குடும்பத்தினரை கொன்ற 11 குற்றவாளிகளை விடுவிப்பதற்கான குஜராத் அரசின் முடிவை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. இதையடுத்து பில்கிஸ் பானு கதையை படமாக்குவது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் ஒருவர் தனது பெயரை டேக் செய்து பதிவிட்ட பதிவுக்கு பிரபல பாலிவுட் நடிகை கங்கனா ரணாவத் நீண்ட நாட்களாக இப்படி ஒரு படத்தை தயாரிக்க விரும்பினேன். இந்த கதை குறித்து 3 ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து அதில் பணியாற்றியிருப்பதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் பில்கிஸ் பானு கதையை படமாக்க விரும்புகிறேன். அதற்கான திரைக்கதை தயாராக உள்ளது. 3 ஆண்டுகள் வரை ஆராய்ச்சி செய்து பணியாற்றியுள்ளேன். ஆனால் நெட்ஃபிளிக்ஸ், பிரைம் வீடியோ உள்பட OTT தளங்களும் பல பெரிய தயாரிப்பு நிறுவனங்களும் அரசியல் உள்நோக்கம் கொண்ட படங்களை உருவாக்குவது குறித்த வழிகாட்டுதல்கள் தங்களது நிறுவனத்தில் இல்லை என தெரிவித்தனர். கங்கனா பாஜகவை ஆதரிப்பதால் நாங்கள் அவருடன் பணியாற்ற விரும்பவில்லை என ஜியோ சினிமா கூறியதாகவும் ஜி நிறுவனம் இணைப்பில் இருப்பதாக தெரிவித்துள்ளது. எனது விருப்பங்கள் என்ன என பதிவிட்டுள்ளார். முன்னதாக கங்கனாவின் பெயரை குறிப்பிட்டு கங்கனா மேடம், பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் உங்கள் ஆர்வம் மிகவும் ஊக்கமளிக்கிறது. பில்கிஸ் பனோவின் கதையை சக்தி வாய்ந்த படமாக உருவாக்க ஆர்வமாக உள்ளீர்களா? பில்கிஸ் பனோவுக்கும் பெண்ணியத்தை போற்றவும் குறைந்தபட்ச மனிதாபிமானத்துக்காக இதை செய்வீர்களா என எக்ஸ் பயனாளர் கேட்ட கேள்விக்கு அவர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். பாலிவுட் டாப் நாயகியாக இருந்து வரும் கங்கனா தயாரிப்பாளர் இயக்குநராகவும் இருந்து வருகிறார். இவரது நடிப்பில் பெரும் எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் கடந்த ஆண்டில் வெளியான தேஜஸ் அடர் பிளாப் ஆனது. அதேபோல் தமிழில் இவரது நடிப்பில் வெளியான சந்திரமுகி 2 படமும் சரியாக போகவில்லை. இதைத் தொடர்ந்து இந்த ஆண்டில் இவர் நடித்து இயக்கியிருக்கும் எமர்ஜென்சி என்ற படம் வெளியாகியுள்ளது. மறைந்த பிரதமர் இந்திரா காந்தி அமல்படுத்திய எமர்ஜென்சி காலத்தில் மையப்படுத்திய கதையம்சத்தில் படம் உருவாகியுள்ளது. படத்தில் கங்கனா இந்திரா காந்தியாக நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் வாழ்க்கையை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட தலைவி திரைப்படத்தில் அரசியல்வாதியாக நடித்திருந்தார் கங்கனா. அடுத்த 2 ஆண்டுக்குள்ளாகவே அவர் அரசியல்வாதி ஆவதற்கான சூழல்கள் தென்பட தொடங்கிவிட்டன. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் தேர்தலில் போட்டியிடுவார்களா என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு கிருஷ்ணர் ஆசீர்வதித்தால் அரசியலில் போட்டியிடுவேன் என பதிலளித்து தேர்தலுக்கு அச்சாரம் போட்டார் கங்கனா என்பது குறிப்பிடத்தக்கது.